இந்தாடி, வரதட்சணைலாம் பேசுனியா இல்லை அதுவும் எதுவும் உனக்கு சொல்லித் தரணுமா? உன் மூஞ்சியை பார்த்தா பேசுன மாதிரி ஒன்றும் தெரிலையே. எதுக்குங்க அவங்க என்ன போடணுமோ போடட்டும். அவங்க என்ன கஷ்டப்படுறாங்களோ எப்படி இருப்பாங்களோ தெரிலல. அவங்க சூழ்நிலையை பொறுத்து அவங்க போடட்டும் த. இல்லை எனக்கு போடாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பொண்ணு மட்டும் போதும். ரெண்டு பேரும் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலே போதுங்க த. ஏண்டி உனக்கு பைத்தியம் கீத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா என்ன? வாழ்க்கையை இன்ன வரைக்கும் வாழவே தெரில, அதான் நீ இந்த வீட்டில் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்க. வரதட்சணையா நீ நிறையா கேட்டாதான் இந்த வீட்டிலேருந்து வேற வீட்டுக்கு போக முடியும். அதை யோசிச்சுக்க. நம்மளால சம்பாரிச்செல்லாம் வாழ முடியாது, இந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டாதான். வரதட்சணையா ஐம்பது பவுன் நகையை போட சொல்றீ, பையனுக்கு ஒரு காரு இல்லைன்னா பைக்கை வச்சு வாங்கி தர சொல்லு. அப்புறம் மிச்சம் மீதி எல்லா பொருளும் வாஷிங் மிஷின் இதெல்லாம் கேளு. அவங்களே கஷ்டப்படுறாங்களோ என்னையோ, இதெல்லாம் நான் எப்படி தான் கேட்குறது? அதெல்லாம் கேட்கலாம். உனக்கு கேட்க கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லு, நான் கூட கேட்டு வாங்கி தரேன். நீ ஃபோன் போட்டு கொடு, நானே அவங்கள்ட்ட பேசுகிறேன்னா. கேட்க வேண்டியது எல்லாத்தையும் நானே கேட்குறேன். ஹலோ சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? இல்லை ஒரு விஷயமா ஃபோன் பண்ணேன்ப்பா. நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன விஷயம் சம்மந்தி ஃபோன் பண்ணியிருக்கீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்க, தயக்கப்படாமல் சொல்லுங்க சம்மந்தி. அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, இந்த வரதட்சணை இருக்குல்ல, அதை இவ கேட்க கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கா, அதான் நான் கேட்கலான்னு ஃபோன் போட்டேன். வரதட்சணையா ஐம்பது பவுன் நகை போட்டுருங்க சம்மந்தி, பையனுக்கு காரோ பைக்கோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருங்க, மிச்சம் மீதி பொருள்லாம் உங்கள் இஷ்டம். சம்மந்தி, என்ன இருந்தாலும் என் பையன்கிட்டயும் ஒரு வார்த்தை நான் கேட்கணும்ல, கேட்டுட்டு சொல்கிறேன் சம்மந்தி. ஆனால் கட்டாயம் நீங்கள் கேட்ட எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்றோம். இதில் கூச்சப்படுறதுக்கு என்ன சம்மந்தி இருக்குது? நம்ம பிள்ளைங்க தானே. என் பையன்கிட்ட வந்ததுமே ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் சம்மந்தி. நிச்சயம் நீங்கள் கேட்ட எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்றோம். என்னம்மா? ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, நீங்கள் சொன்னட்டியுமே புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம பிள்ளைங்க தானே, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும்னா நம்ம நாலு பொருளை செஞ்சால் தானே ஆகும். ஆமாம் சம்மந்தி, என் பொண்ணு போகிற வீட்டில் நல்ல பேர் எடுத்து நல்லா வாழணும், அது மட்டும் போதும். எனக்கு பணம் முக்கியம் கிடையாது. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, இப்படி தான் இருக்கணும். சில பேர்லாம் அதை போட மாட்டேன் இதை போட மாட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க பிள்ளைங்களுக்கு தானே அது புரிய மாட்டேங்குது. நீங்கள் இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணை வீட்டுக்கு அனுப்புகிறப்ப இதெல்லாம் கொடுத்து விட்டா போதும் சம்மந்தி. நான் ஃபோனை வச்சிட்றேன். சரிங்க சம்மந்தி, ஃபோனை வச்சிருங்க. நானும் என் பையன்கிட்ட என்னான்னு விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன்.
என்னங்க அத்தை, என்ன அவங்க சொன்னாங்க? அவங்க நிச்சயம் சங்கட்டப்படுவாங்க அத்தை. அவங்களால எப்படி இவ்வளவு செய்ய முடியும்? அவங்களும் சாதாரண குடும்பம் தானே. சும்மா இருடி, நான் கேட்குறதெல்லாம் கேட்டுட்டேன், அவங்களும் செய்கிறதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீ இதுக்கு மேலே எதுவும் பேசாத. ரவி, நீ நம்ம இடத்து பத்திரத்து இருக்குல்ல, அதை கொண்டு போய் அடமானம் வச்சு ஒரு இருபது லட்சம் வர்ற மாதிரி பார்த்துட்டு வாப்பா. பிரியா கல்யாணத்துக்கு கண்டிப்பா தேவைப்படும்பா.
அம்மா, இப்ப எதுக்கு இருபது லட்ச ரூபா உங்களுக்கு? பிரியா கல்யாணத்துக்கு என்ன அவ்வளவா தேவைப்பட போகுது? இருபது லட்சம்லாம் தேவை கிடையாதும்மா.
சொல்றத கேளுப்பா. அவங்க சைடு ஐம்பது பவுனு நகை கேட்குறாங்கப்பா. அதெல்லாம் போடணும்ல, நம்ம பிள்ளை தானே நாளைக்கு நல்லா இருக்கும். அது போக பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, அப்பதான் அவ நல்லா இருப்பா.
இது ஐம்பது பவுன் நகையா? யாருமா அத்தையா அப்படி கேட்டாங்க? அத்தை அப்படிலாம் கேக்குற ஆள் கிடையாது. உண்மையை சொல்லுங்கம்மா, யார் இப்படிலாம் கேட்டது? நம்ம குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சும் அவங்க எதுக்கு இப்படி கேக்குறாங்க? யாரு கேட்டது?
அவங்க கேட்டதுல ஒரு தப்பும் கிடையாதுப்பா. நம்ம செய்யறத செய்யணும், அப்பதான் நம்ம பிள்ளை நல்லா இருக்கும் நாளைக்கு. உங்க அத்தையோட இன்னொரு அத்தை இருப்பாங்கல்ல, அவங்க தான் கேட்டிருக்காங்க. அவங்க நல்லதுக்கு தானப்பா சொல்றாங்க. என்னத்த சொல்றீங்க? அவங்களா கேட்டாங்க? இருங்க, நாங்கள் அவங்கள வச்சுக்கிறோம். நம்மளால அவ்வளோலாம் போட முடியாதுன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். எங்கள் அம்மா சொல்லிக்குவாங்க அத்தை.